இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
கள்ளக்குறிச்சி லோக்சபா தொகுதி திமுக வேட்பாளராக மலையரசனும் AIADMK வேட்பாளராக குமரகுருவும் களமிறங்கியுள்ளனர். திமுக தோற்றால் பதவி விலகுவேன் என ரிஷிவந்தியம் MLA வசந்தம் கார்த்திகேயன் AIADMK வேட்பாளர் குமரகுருவுக்கு முன்னதாக சவால் விட்டிருந்தார்.
இந்த தேர்தலில் ஒண்ணு, நீ யார வேணாலும் வேட்பாளரா போடு, தோக்கடிக்கலன்னா நான் என் பதவி ராஜினாமா பண்ணிட்டு வீட்டுக்கு போயிடுறேன். நீ செய்வியா?
இன்று கள்ளக்குறிச்சியில் AIADMK வேட்பாளர் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. கார்த்திகேயன் ரோஷக்காரர், அவர் ராஜினாமா செய்வார், ரிஷிவந்தியத்துக்கு இடைத்தேர்தல் வரும் என அதிமுகவினர் எதிர் சவால் விட்டனர்.
ரிஷிவந்தியமும் ஒரு இடைத்தேர்தல். அவர் ரொம்ப ரோஷக்காரர். அந்த ஆள் ரொம்ப ரோஷக்காரங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இல்லை. அதனால் ரெண்டு இடைத்தேர்தல் வந்துடும். அதனால் இந்த நாடாளுமன்றத்தோடு போய் படுத்துக்கலாம்னு நினைக்காதீங்க. உடனே அந்த இடைத்தேர்தலுக்கு எடப்பாடியார் ஆளை போட்டுருவார். அதுக்கு வேற விடிய விடிய வேலை பார்க்கணும். சரிதானா?